எங்க அமைதியா. முள்ளிவாய்க்கால் 4ஆம் ஆண்டு நினைவு நாள் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் ஐயா நெடுமாறன் அவர்களே, மதிப்பிற்குரிய அண்ணன் வைகோ அவர்களே, மேடையிலும் எதிரிலும் அமர்ந்திருக்கிற இன உணர்வாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈழ விடுதலை போராட்டத்தில் ஈழ விடுதலையை ஆயுத போராட்டமாக முன்னெடுத்துச் சென்ற விடுதலை புலிகளின் ஆயுத போராட்டம் ஒரு பெரும் பின்னடைவை சந்தித்து 4 ஆண்டுகள் கடந்துவிட்டன. போரின் இறுதி கட்டத்தில் போருக்கே தொடர்பில்லாத பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் 1.5 லட்சம் என்று கணக்கிடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஓர் பேரழிவு, இன அழிவு நடந்து 4 ஆண்டுகள் கடந்துவிட்டன. 2009ஆம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நடந்திருந்த நிகழ்ச்சிகளை நாம் திரும்பி பார்ப்போமேயானால் நிகழ்ந்துவிட்ட இன அழிப்பிற்கான எந்த நியாயமும் நமக்கு கிடைக்கவில்லை. நியாயம் கிடைக்கவில்லை என்பது மட்டுமல்ல, நியாயத்தை நோக்கிய நகர்வுகள் கூட எதுவும் நடக்கவில்லை என்ற பேர் அவலத்தோடு தான் இன்று நாம் கூடி நிற்கிறோம். 2009ஆம் ஆண்டு போர் முடிந்தது. போர் முடிந்த சில நாட்களில் அங்கு போன ஐநாவின் பொதுச் செயலாளர் நிகழ்ந்த போரில் நடந்ததை பற்றிய பொறுப்பேற்பு, அக்கௌண்டபிலிட்டியை பற்றிய ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்தார். மனித உரிமை ஆணையத்தின் கூட்டம் அடுத்த வாரம் நடந்தது. அதில் கூட பேசினார்கள். கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் டிசம்பர் மாதத்திற்குள் குடிபெயர்ந்திருக்கிற, இடம்பெயர்ந்திருக்கிற மக்களை தங்கள் சொந்த நிலங்களில், சொந்த வீட்டில் மீள் குடியமர்த்தம் செய்வோம் என்று இலங்கை அரசு கொடுத்த உறுதிமொழியை பாராட்டி வரவேற்றிருந்தது ஐநாவின் மனித உரிமை குழு.
ஆனால் 4 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இன்று வரை அந்த தமிழர்கள், இடம்பெயர்ந்த தமிழர்கள் யாரும் தங்கள் நிலங்களில் வீடுகளில் போய் குடியமர்த்தப்படவில்லை. அவர்களுடைய குறைந்தபட்ச பாதுகாப்பான வாழ்க்கை கூட இன்றும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இலங்கைக்கு அனுப்பப்பட்டது ஓர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட குழு ஒன்று அனுப்பப்பட்டது. அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழு என்று சொன்னார்கள். அது ஆளுங்கட்சி நாடாளுமன்ற குழு ஒன்று போனது. அவர்கள் சொன்னார்கள், எங்களிடம் உறுதியளித்தார் ராஜபக்சே, இந்த ஆண்டு டிசம்பருக்குள் எல்லோரும் மறுகுடியமர்த்தம் செய்யப்பட்டு விடுவார்கள் என்று சொன்னார்கள். எதுவும் நடக்கவில்லை. அவர்களை பற்றிய ஒரு விவாதம் கூட உலக அளவில், சர்வதேச அளவில் பேரளவுக்கு வரவில்லை. கடந்த 2 ஆண்டுகளாக ஏதோ பேசப்படுகிறது, சில விவாதங்கள் வந்திருக்கின்றன. என்றாலும் இன அழிப்புக்கு ஆளான ஈழத்தமிழர்களுக்கான உரிமைகளை மீட்டுத் தருவதற்கான நடவடிக்கை எதுவும் நடக்கவில்லை. பேசப்படுகிறது கூட ஆணையங்கள் அமைக்கப்பட்டன, விசாரணை ஆணையங்கள் வந்தன. ஐநாவின் வல்லுநர் குழு விசாரித்து அறிக்கை கொடுத்தது. போர்க்குற்றங்கள் நடந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். இன அழிப்பு என்பதை பற்றி கூட சொல்லவில்லை. நாம் அதையெல்லாம் தான் நாம் கோரிக்கையாக வைத்து தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அண்மை காலத்தில் போரில், ஆயுத போரில், இலங்கை அரசின் ஆயுத தாக்குதலில், குண்டு வீச்சில் அழிக்கப்பட்ட மக்களை விட போருக்கு பின்னால் பிடித்து வைத்து கொல்லப்பட்டவருடைய செய்தி வந்தது ஒரு பேர் அதிர்ச்சியை நமக்கு கொடுக்கத்தான் செய்திருக்கிறது. புலிகள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் பிடித்து வைத்து கைகள் கட்டப்பட்ட போது உடைகள் இல்லாமல் நிறுத்தப்பட்டு சுட்டப்பட்டிருக்கிறார்கள். நாம் சேனல் 4ல இருந்து செய்தி வந்தது பார்த்தோம். அதற்கு பின்னால் ஒரு ஊடகவியலாளர், ஒரு தொலைக்காட்சியினுடைய செய்தி வாசிப்பாளராக, புலிகள் நடத்திய தொலைக்காட்சியில் ஒரு செய்தி வாசிப்பாளராக இருந்தவர் கொல்லப்பட்டார், நாசப்படுத்தப்பட்டார். அதை பார்த்தோம். வளர்ந்தவர்கள் அல்ல, குழந்தைகளை கூட கொல்லப்பட்டதை இப்போது பாலச்சந்திரனுடைய நிகழ்ச்சியை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் உலகம் முழுதும் பல நிகழ்ச்சிகளை நாம் இதற்கு முன்னால் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நிகழ்ச்சி நடந்தது தோழர்களே. அமெரிக்காவில் ஒரு கருப்பினத்தை சார்ந்த ஓட்டுநரை ஒரு வெள்ளை காவல்துறையை சேர்ந்த வெள்ளையன் காலில் உதைக்கிறான் என்பதை ஒருவர் படமாக எடுக்கிறார், காணொலியாக எடுத்து விட்டார். அது தொலைக்காட்சியில் வந்தவுடன் ஒரு பெரும் எழுச்சி, பெரும் போராட்டம் அமெரிக்கா முழுவதும் நடந்தது. அரசு அதை அடக்குவதற்கு வாரக்கணக்கில் சென்றது.
ஒருவனை எட்டி உதைத்தான் ஒரு காவல்துறையை சார்ந்தவன் என்பதற்காக, ஒரு குற்றம் செய்திருந்தாலும் கூட அவனை காலில் உதைப்பதற்கு நீ யார் என்பதற்கு எழுந்தது பேர் எழுச்சி. ஆனால் இத்தனை மக்கள் கொல்லப்பட்ட பின்னால், அப்பாவிகள் கொல்லப்பட்ட பின்னால், பெண்கள் நாசப்படுத்ததை நாம் காணொலியாக பார்த்ததற்கு பின்னால், குழந்தைகள் கொல்லப்பட்டதை பார்த்ததற்கு பின்னால், அப்படி ஒரு பேரெழுச்சியை நாம் காட்டியிருக்கிறோமா என்பதைத்தான் இந்த நாளில் நாம் பார்க்க வேண்டியவராக இருக்கிறோம். ஆயுத போராட்டம் நடந்த போதெல்லாம் நாம் மகிழ்ச்சியாக முடிவை எதிர்பார்த்திருந்தோம். புலிகள் வெற்றி பெற்று நமக்கு ஈழத்தை பெற்றுத் தருவார்கள். நாம் மகிழ்ச்சி அடைவதை மட்டும் நாம் நம்முடைய கடமையாக கருதி கொண்டிருந்தோம். அவர்கள் ஆயுதத்தை ஏன் எடுத்தார்கள் என்பதை நாம் அறியாதவர்கள் அல்ல. அதை தலைவர் பிரபாகரன் அவர்களே கூட ஒரு முறை சொன்னார். இந்திய இலங்கை ஒப்பந்தம் நிகழ்ந்ததற்கு பின்னால், ஆயுதங்களை ஒப்படையுங்கள் என்று வற்புறுத்தியதற்கு பின்னால், வேறு வழியற்று இந்தியாவை நோக்கி நாங்கள் எங்கள் துப்பாக்கிகளை திருப்ப விரும்பவில்லை என்ற நோக்கத்தோடு அவர் அறிவித்தார், நாங்கள் ஆயுதங்களை கையளிக்க தயாராக இருக்கிறோம். அப்போது அந்த உரையில், சுதுமலையில் அவர் ஆற்றிய உரையில், அது 1987ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் அவர் சொன்னார், இந்த ஆயுதங்களை நாங்கள் ஏன் எடுத்தோம்? எங்கள் மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், அறவழி போராட்டங்கள் ஆயுதம் கொண்டு நசுக்கப்படுகின்றன. எனவே எங்கள் உரிமையை மீட்பதற்கு, எங்கள் மக்களை காப்பதற்கு நாங்கள் ஏந்திய ஆயுதங்களைத்தான் இப்பொழுது நாங்கள் இந்தியாவின் ஒப்பந்தத்தை மதித்து நாங்கள் கையளிக்கிறோம் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, இந்த ஆயுதங்களை எங்கள் மக்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் ஏந்திய ஆயுதங்களை கையளிக்கிற இந்த நொடியிலிருந்து எங்கள் மக்கள் காக்க வேண்டிய பொறுப்பையும் நாங்கள் இந்தியாவின் கையில் ஒப்படைக்கிறோம் என்று சொன்னார். இதை இந்தியா நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொன்னார். நம்பிக்கை துரோகம் அப்போதே தொடங்கியது. இப்போது நாம் இலங்கை அரசின் மீது, சிங்கள இராணுவத்தின் மீது சாட்டுகிற அத்தனை குற்றங்களையும் இலங்கை இந்தியாவின் அமைதிப்படை செய்தது. மருத்துவமனைகள் மீது குண்டு வீசினார்கள், பொதுமக்களை கொன்றார்கள், செய்தி நிறுவனங்கள் மீது, நம்முடைய புலிகளுடைய வானொலி நிலையத்தின் மீது, தமிழ் ஏடுகளின் அலுவலகங்கள் மீது குண்டுகளை வீசினார்கள். பத்திரிகையாளரை கொல்வதென்பதோ, மருத்துவமனை மீது குண்டு வீசு என்பதோ இலங்கை அரசு தான் செய்தது என்பதில்லை, இந்தியா வழிகாட்டியது 87. அப்போதே நாம் குரல் எழுப்பியிருந்திருக்க வேண்டும். இந்தியா போர்க்குற்றங்களை செய்திருக்கிறது, இந்த போர்க்குற்றத்திற்காக இந்தியாவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாம் பேசியிருக்க வேண்டும். நாம் அப்போது தவறி போனோம்.
அதற்கு பின்னால் போர் முடிந்தது, நாங்கள் ஆயுதங்களை மௌனித்து விட்டோம் என்று புலிகள் அறிவித்ததற்கு பின்னாலும் இனப்படுகொலை அதோடு முடிந்து விட்டதா? இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அன்றாடம் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஈழத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்களை, எந்தவித உதவிகளும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்கள் மீது இராணுவம் செய்கிற அட்டகாசங்களை இன்று வரை நாம் படித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அப்போ அந்த சிங்கள மக்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சிலர்கள் பேசுகிறார்கள். ஒன்றுபட்ட இலங்கையை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்திய அரசு மட்டுமல்ல, இங்கிருக்கிற இடதுசாரி கம்யூனிஸ்டுகளும் பேசுகிறார்கள். அந்த மக்களோடு வாழ முடியுமா என்பதை இப்போது கூட சிந்திக்க முடியாதவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். ஒருவேளை அப்போது கருதி இருக்கக்கூடும். ஆனால் இந்த நிலையில் கூட அவர்களோடு இன்னும் இணைந்து வாழ முடியுமா? குத்தூசி குருசாமி அவர்கள் சொல்லுவார்கள், பல்லை பிடுங்கி விட்டாவது பாம்பை படுக்கையில் போட்டுக்கொண்டு ஏன் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். பாம்புன்னா ஒதுக்கிவிடு, இல்ல இல்ல பல்லை பிடுங்கி விட்டு படுக்கையில் வைத்துக் கொள்ளலாம் என்று ஏன் பேசுகிறீர்கள் என்று கேட்பார்கள். அப்படித்தான் பேசுகிறார்கள். இப்ப இலங்கையினுடைய இந்த இனவாதம் இப்போது தோன்றியதா அல்லது இந்த கம்யூனிஸ்டுகளுடைய இந்த போக்கு இப்போது தோன்றியதா என்றால் வரலாறு சொல்லுகிறது, நீண்ட காலமாகத்தான் இருக்கிறது. 1915ஆம் ஆண்டே இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதலை சிங்களவர்கள் நடத்தினார்கள். இஸ்லாமிய அழிப்பு அப்போது நடந்தது. அப்போது சிங்கள இனவாதத்தை தொடங்கி வைத்த ஒருவரை பற்றி சொன்னார்கள். அவர் அநாகரிக தர்மபாலா என்று சொன்னார்கள். அநாகரிகம்னா நமக்கு ஒரு பொருள் இருக்கிறது, அவருக்கு அந்த பெயரே அதுதான். அவர் எழுப்பிவிட்ட சிங்களவாதம் இஸ்லாமியர்கள் மீது முதலில் திரும்பியது. அதற்கு பின்னால் அங்கு வாழ்ந்த மிக குறைந்த எண்ணிக்கையிலான மலையாளிகள் மீது திரும்பியது. அங்கு இருக்கிற தொழிற்சங்க தலைவர்கள், இடதுசாரி தலைவர்கள் இனவாதத்தை அப்போதே பேசினார்கள். அங்கிருக்கிற தொழிற்சங்க அமைப்பை தொடங்கி தலைமையேற்றவர் நம் தமிழராகத்தான் இருந்திருக்கிறார். பொன்னம்பலம் அருணாச்சலம் அவர்கள் தலைமையேற்று நடத்துகிறார். அவர் விலகியதற்கு பின்னால் குணசிங்கா என்ற சிங்களர் வருகிறார். அவரே இனவாதத்தை பற்றி பேசுகிறார். கலப்பு திருமணம் வேண்டாம் என்று அப்போது பேசியிருக்கிறார். சிங்கள இனத்தின் தூய்மையை பாதுகாக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார்கள். அதற்கு பின்னால் தொடர்ச்சியாக அப்படிப்பட்ட போக்கை சில இடதுசாரிகள் கண்டிக்கத்தான் செய்திருக்கிறார்கள். என்எம் பெரேரா போன்றவர்கள் கண்டித்தார்கள். ஆனால் அதற்கு பின்னால் தொடர்ச்சியாக பார்த்தால் அங்கிருந்த இடதுசாரிகளும் கூட சிங்களம் மட்டுமே ஆட்சி மொழி என்று சொன்னபோது ஒரு மொழி என்றால் இரண்டு நாடாகிவிடும், இரண்டு மொழிகள் என்றால் ஒரு நாடாக நீடிக்கும் என்று பேசியவர் ஒருவர் இருந்தார், கொல்வன் ஆர் டி சில்வா. அவர் பிற்காலத்தில் அரசில் கூட்டரசில் பங்கேற்றார். அவர்தான் 72 அரசியல் சட்டத்தின் நிர்ணய குழுவுக்கு தலைவராக இருந்து சட்டம் எழுதினார். ஆனால் அவர் எழுதினார் சிங்களம் மட்டும் ஆட்சி மொழி என்று எழுதினார். ஒரு பொதுவுடைமை சிந்தனையாளன், ஒரு இடதுசாரி தலைவர், அவர் எழுதிய அரசியல் சட்டத்தில் தான் பௌத்தத்தை அரச மதமாக எழுதினார். அப்படிப்பட்ட கேடு அங்கிருந்த இடதுசாரிகளிடம் இருந்தது. நாம் இங்கும் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். சிங்களருடைய மனநிலையில் அது எங்கள் நாடுதான் என்பதை இப்போது இருந்தல்ல, 30களிலிருந்து பேசி வந்திருக்கிறார்கள். இந்த TS சேனநாயகாவானாலும் பண்டாரநாயகவாக இருந்தாலும் அப்போதிருந்தே இந்த நாடு சிறுபான்மையர்லாம் யாரும் கிடையாது, தாயக உரிமை என்று யாரும் பேச முடியாது என்பதை அப்போதிருந்தே பேசி வந்திருக்கிறார்கள். அது இறுதிப்போர் வரை அதை பேசினார்கள், இப்போதும் பேசுகிறார்கள். ஒரே இலங்கைதான், ஒரே இலங்கையர் என்ற ஒரே இனம்தான் என்று இப்போது பேசுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒற்றுமை உணர்வு அவர்களுடைய இல்லை என்பதை நாம் தெளிவாக அறிந்திருக்கிறோம். இப்போது அங்கிருக்கிற மக்கள் தங்கள் உரிமைக்காக போராட முடியாத நிலையில் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட ஒரு பேரழிவுக்கு முன்னால், அதற்கு முதல் நாள் மாவீரர் நாளில் உரையாற்றுகிற போதே தலைவர் பிரபாகரன் அவர்கள் சொன்னார்கள், இந்த விடுதலை போராட்டத்தை நாங்கள் புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர் கையில் ஒப்படைக்கிறேன், அவர்களை நம்பிக்கையோடு அதை அவர் கையளிக்கிறேன் என்று சொன்னார். 2008 நவம்பர் மாதத்தில் சொன்னார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்பது அயல்நாடுகள், மேலை நாடுகளில் வாழ்கிற ஈழத்தமிழர்களை மட்டும் கருதி கொள்ளாதீர்கள், நாமும் கூட தமிழர்கள் தான், அந்த நாட்டிலிருந்து வெளியே இருக்கிற தமிழர்கள் தான். அவர்கள் எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக இருக்கலாம், நாம் எண்ணிக்கையில் கூடியவர்களாக இருக்கிறோம். ஐயா தங்கராசு அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார், புகழேந்தி அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார்கள். கனடாவில் வாழுகிற சில லட்சம் தமிழர்கள் அந்த அரசின் கருத்தை மாற்ற முடிகிறது. இப்போது பொதுநலவாய மாநாடு, காமன்வெல்த் மாநாடு நடக்க இருக்கிறது. அதில் கனடா பங்கேற்க மாட்டேன் என்று சொல்ல வைக்க முடிகிறது அங்கிருக்கிற குறைந்த எண்ணிக்கை உள்ள தமிழர்களால். நாம் இங்கு கோடிக்கணக்கில் இருக்கிறோம். நாம் ஏன் நம்முடைய இந்திய அரசை பணிய வைக்க முடியாது, நம் கருத்தை ஏற்க வைக்க முடியாது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டியவராக இருக்கிறோம். இந்த நாளில் வெறும் நாம் கூடுவதும் இறந்து போனவர்களுக்கு நம்முடைய கண்ணீரை செலுத்துவது மட்டும் நம்முடைய கடமையாக இருந்துவிடக் கூடாது. நாம் இப்போதாவது புது எழுச்சி தமிழ்நாட்டில் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். போரில் புலிகள் இறந்த போது, அல்லது ஆயுத போராட்டத்தில் மக்கள் இறந்த போது மக்கள் மத்தியில் ஏற்பட்ட குமுறலை விட போருக்கு தொடர்பில்லாத குழந்தைகள் கொல்லப்படுகிற போது இப்போது தமிழ்நாட்டில் ஒரு குமுறல் வந்திருக்கிறது. மாணவர்களிடையே வந்தது, போராட்டம் வந்தது.
கட்சிகள், அமைப்புகள் ஈழத்தை பற்றி பேசிய போது அதற்கு காது கொடுக்காத பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் எடுக்கிற போராட்டத்தின் நியாயங்களை கேட்டறிந்து அவர்களும் இப்போது தயாராக இருக்கிறார்கள் ஆதரிப்பதற்கு. இந்த வேளையில் நம்முடைய கடமை என்னவாக இருக்க வேண்டும்? நாம் இங்கிருக்கிற தமிழர்களிடம், கடைக்கோடி கிராமத்தில் இருக்கிற தமிழர்களிடம், முடிந்தவரை நம் மாநிலத்தை விட்டு வெளியே இருக்கிற மற்ற இனத்தை சார்ந்தவர்களிடம், இந்தியா முழுதும் பரவி இருப்படம் கருத்தை எடுத்துச் செல்வதற்கான முயற்சியில் நாம் என்ன செய்திருக்கிறோம் என்று எண்ணி பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். மிகச் சிறிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த முயற்சிகளை மேற்கொண்டவரில் முதன்மையானவர் தான் இங்கு அமர்ந்திருக்கிறார் அண்ணன் வைகோ அவர்கள். வடநாடு வரைக்கும் இந்த செய்திகளை எடுத்துச் சென்றார். குறுந்தகடுகளாக, நூல்களாக, நூல் வெளியீட்டின் வழியாக அந்த செய்திகளை எடுத்துச் சென்றிருக்கிறார். போராட்டங்கள் வழியாக மத்திய பிரதேசத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறார். அந்த மக்கள் கேட்கிறார்கள் என்ன நடந்தது என்று இப்போதுதான் கேட்க தொடங்கி இருக்கிறார்கள். இப்ப இதை எல்லோரும் செய்தால் நமக்குள்ள வாய்ப்புகளை எல்லாம் எல்லோரும் பயன்படுத்தி அந்த செய்திகளை வெளியே எடுத்து சென்று அந்த மக்களும் நமக்காக குரல் கொடுப்ப ஒரு முயற்சியில் ஈடுபட்டால் அது ஈழத்தமிழர்களுக்கு இழந்துவிட்டு அவர்கள் உரிமையை மீண்டும் பெறுவதற்கு, அவர் இழந்த அரசை மீண்டும் பெறுவதற்கான போராட்டம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. புதிய அரசை அமைப்பதற்கான போராட்டம் அல்ல. அவர்கள் இழந்த அரசு என்பது மேலை நாட்டார் படையெடுப்பின் போது அல்லது ஆங்கிலேயர்கள் அதை ஒன்றிணைத்த போது தமிழர்கள் அரசு என்று தனியாக இருந்த அரசு இல்லாமல் போய்விட்டது. அது மீண்டும் எப்போது அவர்களுடைய எண்ணமாக முழுமை பெற்றதென்றால் 1977ஆம் ஆண்டு தந்தை செல்வா அவர்கள் நிறைவேற்றிய தமிழீழ தீர்மானத்தை ஏற்று அந்த மக்கள் வாக்களித்த போதே அந்த மக்கள் தங்கள் கருத்தை வெளிப்படுத்தி விட்டார்கள். அந்த நாளிலிருந்து 77இலிருந்து இன்று வரை விருப்பமில்லாத மக்களை பலவந்தமாக ஆட்சி செய்கிறது சிங்கள அரசு. அதை உலக நாடுகள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அவலம். 77இலே தங்களுடைய மக்கள் கருத்தை வெளியிட்டு விட்டார்கள். இப்போது பேசுகிறார்கள், ஆயுத போராட்டத்தை பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்று சொல்லுகிறார்கள். அரசியல் தீர்வுதான் வேண்டும் என்று பேசினார்கள். அரசியல் தீர்வை மக்கள் சொல்லிவிட்டார்கள் 77இல். தொடர்ச்சியாக அதற்கு பின்னால் தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கிறார்கள் என்றாலும் 77 முதலே தமிழ்நாடு தமிழ் ஈழத்தின் மக்கள் மத்தியில் அந்த கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. நாங்கள் தனியாக வாழ்ந்து கொள்கிறோம். அல்லது புலிகள் ஒரு அரசியல் இயக்கம் என்பது வாக்குகள் வழியாக தங்கள் கருத்தை மக்கள் ஏற்கச் செய்வது, அதை அவர்கள் செய்து விட்டார்கள். ஒரு ஆயுத போராட்டத்தின் வெற்றி என்பது தங்களுக்கான நிலத்தை எதிரிகளிடமிருந்து மீட்டு அரசு அமைப்பது, அதை புலிகள் செய்து விட்டார்கள். அவர்கள் பெறாமல் விட்டது உலக நாடுகளுடைய அங்கீகாரம் மட்டும்தான். தங்களுக்கான அரசை அமைத்தார்கள், அதில் ஆட்சி நடத்தினார்கள், நல்லாட்சி நடத்தினார்கள். வெறும் ஆட்சி நடத்தவில்லை. இப்போது நம்ம நாட்டில் கூட ஆட்சி நடக்கிறது. நல்லாட்சி அவர்கள் அந்த மக்களுக்கு கொடுத்தார்கள்.
இப்ப இதையெல்லாம் எண்ணி பார்க்கிற இந்த வேளையில் நாம் அந்த ஈழத்தமிழ் மக்களுக்கு அவர்களுடைய அரசியல் விருப்பங்களுக்கு ஏற்ப தங்களுடைய நாட்டை அமைத்து வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்தாக வேண்டும். அதற்கான முயற்சியில் ஈடுபடுவதுதான் இந்த நாளில் நாம் முள்ளிவாய்க்கில் மறந்து போனவர்கள் மட்டுமல்ல, ஆயுத போரில் உயிரிழந்த மாவீரர்களுக்கும் அப்பாவி பொதுமக்களுக்குமான நம்முடைய வீர வணக்கம் என்பது, நினைவேந்தல் என்பது அந்த மக்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றி தருவதுதான். அதற்கான முழு முயற்சியும் நாம் மேற்கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.